IDHU UNGALUKKAGA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் தைப்பூசம் வரும் நாள், நேரம் மற்றும் பழனிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு செல்வதால் ஏற்படும் அளவில்லா நன்மைகளையும், பழனிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியின் மகிமைகளையும், பழனிமலைக்கு யாத்திரை செல்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவைகளையும் இப்போது பார்க்கலாம். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு திரு ஆவினன்குடி. இங்கு முருகன் மயில் மீது அமர்ந்து குழந்தை வேலாயுதராக காட்சி தருகிறார். இந்த திரு ஆவினன்குடி படைவீடு பழனிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவிலின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. நாரதர் கொடுத்த ஞான பழத்தை தனக்கு தாய் தந்தையர் தராததால் முருகப்பெருமான் கோபித்துக் கொண்டு மயில் மீது ஏறி முதலில் வந்தடைந்த தலம் இந்த திரு ஆவினன்குடி. பொதிகை மலையில் தங்கிய அகத்திய முனிவர் தன் சீடனான இடும்பன் முருகனை தரிசிக்க விரும்பியதால் இடும்பனை கைலைக்குச் சென்று சக்திகிரி, சிவகிரி என்னும் இரு மலைகளை எடுத்து வருமாறு பணித்தார். கைலாய மலையிலிருந்து இடும்பன் இரு மலைகளையும் தன் தோள்களில் காவடி போல் சுமந்து வந்தான். திரு ஆவினன்குடி அருகில் வரும்போது மலையின் பலம் அதிகமானதால் களைப்பு ஏற்படவே இடும்பன் மலைகளை கீழே இறக்கி வைத்தான். திரு ஆவினன்குடியில் இருந்த குழந்தை முருகன் இடும்பன் கொண்டு வந்த மலை மீது ஏறி நின்றார். இப்போது இடும்பன் மலைகளை மீண்டும் தூக்க முயன்றான். இடும்பன் எவ்வளவு முயன்றும் மலையை தூக்க முடியவில்லை. எவ்வளவு முயன்றும் மலையை தூக்க முடியவில்லையே என்று திகைத்த இடும்பன் மலை உச்சியில் கோவணத்துடன் ஒரு சிறுவன் நின்று கொண்டிருப்பதை கவனித்தான். இடும்பன் சிறுவனை கீழே இறங்கும்படி எச்சரித்தான். ஆனால் சிறுவன் வடிவில் இருந்த முருகனோ கீழே இறங்க மறுத்ததுடன் இந்த குன்று தனக்கே உரியது என்று உரிமை கொண்டாடினார். கோபம் கொண்ட இடும்பன் சிறுவனை தாக்க முயன்று கீழே விழுந்து மூர்ச்சித்தான். இடும்பன் மனைவியும் அகத்தியரும் அங்கு விரைந்து வந்து முருகனை வேண்ட முருகப்பெருமான் இடும்பனை உயிர்ப்பிக்கிறார். இடும்பனது பக்தியை மெச்சி முருகப்பெருமான் இடும்பனை தனது காவல் தெய்வமாக அமர்த்தியதோடு இடும்பனைப் போல் சந்தனம், பால், புஷ்பம், பன்னீர் காவடி எடுத்து வரும் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் அருள் பாலிப்பதாக வரமளித்தார். அன்று முதல்தான் காவடி எடுக்கும் வழக்கம் ஏற்பட்டது. இடும்பன் கைலாய மலையிலிருந்து எடுத்து வந்த மலையே இன்று பழனி மலையாகும். இன்றளவும் பழனிமலைக்குச் செல்பவர்கள் முதலில் இடும்பன் சன்னதியில் வணங்கிச் செல்கிறார்கள். மேலும் பெற்றோரிடம் கோபித்துக் கொண்டு வந்த முருகப்பெருமான் பழனிமலையில் எந்த பற்றும் இல்லாமல் ஆண்டிக்கோலத்தில் தங்கினார். மகனை சமரசம் செய்ய சிவபெருமானும் பார்வதி தேவியும் பழனிமலைக்கு பின்தொடர்ந்து வந்தனர். பழத்தின் காரணமாக முருகன் கோபித்துக் கொண்டதனால் ஔவையார் முருகனை பழம் நீ என்று புகழ்ந்த பெயரே இத்தலத்திற்கு பழனி என்று பிற்காலத்தில் அழைக்கப்பட்டது. அன்னை பார்வதி தேவி, முருகன், அகத்தியர் இவர்களின் அறிவுரைப்படி உலக மக்கள் நலனுக்காக போகர் என்ற சித்தர் நவபாசனத்தால் ஆன முருகன் சிலையை உருவாக்கினார். 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு 81 சித்தர்கள் போகரின் சொற்படி நவபாசன சிலையை உருவாக்கினார்கள். இந்த நவபாசன சிலை உருவாக 9 வருடங்களாயின. இந்த சிலையில் செய்யப்படும் அபிஷேகங்கள் நவபாசன கட்டு மருந்தின் சத்தை பெற்று பிரசாதமாக மாறுகிறது. முருகனின் நவபாசன சிலைக்கு தினமும் அபிஷேகம் செய்யும் பொழுது மருந்து வெளிவரும். ஆதலால் போகர் சிலைக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தார். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. இரவில் முருகனுக்கு மார்பில் சந்தனம் சாத்தப்படுகிறது. இரவில் விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் விக்கிரகத்திலிருந்து நீர் வடியும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மேலும் அபிஷேகம் செய்யப்பட்ட விபூதி கிடைப்பது மிக புண்ணியம். இந்த பிரசாதங்களை உட்கொள்வதால் உடலில் உள்ள நாட்பட்ட கொடிய நோய்களும் நீங்கும். போகர் தன்னுடைய சமாதியை பழனி கோவிலேயே அமைத்துக் கொண்டார். தண்டாயுதபாணி சிலைக்கு அருகில் ஒரு சின்ன மரகத லிங்கம் நிறுவி போகர் பூஜை செய்து வந்தார். இன்னொரு மரகத லிங்கம் போகரின் சமாதியின் மேல் அமைந்துள்ளது. பழனி தண்டாயுதபாணி விக்கிரகத்தில் கையில் உள்ள தண்டத்தில் ஒரு கிளியின் உருவம் இருக்கிறது. அருணகிரிநாதர் கிளி வடிவில் முருகன் தோளில் அமர்ந்து கந்தர் அனுபூதி பாடியதாக நம்பப்படுகிறது. இடும்பனுக்கு அதிகாலையில் முதலில் பூஜைகள் செய்யப்பட்ட பிறகே மலை மீது அருள் பாலிக்கும் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படும். தினமும் மாலை வேளையில் ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாக காட்சி தரும் முருகப்பெருமான் மறுநாள் காலையில் கோவணம் அணிந்து ஆண்டிக்கோலத்தில் காட்சியளிப்பார்.
2024 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை தைப்பூச தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
பழனியில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி முருகப்பெருமானின் திருக்கல்யாண வைபவம், தைப்பூச தேரோட்டம் என்று 10 நாட்களுக்கு திருவிழா நடைபெறும். 10வது நாள் தெப்ப உற்சவம் மற்றும் கொடியிறக்கத்துடன் நிறைவு பெறும். தைப்பூசத்தன்று பழனிமலையில் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி தங்கரதத்தில் பவனி வருவார். தீராத நோய் தீர, திருமணம் நடைபெற, குழந்தை பாக்கியம் கிடைக்க, வியாபாரம் செழிக்க, செல்வ நிலை உயர, குடும்பம் செழிக்க என வேண்டுதல்கள் வைத்து பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரை, காவடி, பால்குடம் எடுத்து காணிக்கை செலுத்தி
வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்றனர்.